வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கண்டென்ட், ஓகேங்களா? இது வந்து இது ரொம்ப மூவிங்ல போயிட்டு இருக்குது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்விசிபிள் செயின், அதாவது கண்ணுக்கே தெரியாத செயின். இல்லை கண்ணுக்கு தெரிகிற செயின் நெக்லஸ் தான் போடுவாங்க. இது கண்ணுக்கே தெரியாது, அதாவது அதோட பிடிமானம் கண்ணுக்கு தெரியாது, அதோட பென்டென்ட் மட்டும்தான் அது கண்ணுக்கு தெரியும். தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும் கழுத்தில். இப்போ அது ரொம்ப ரொம்ப மூவிங்கில் போயிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள்லேயும் சரி, இந்த இதில் பின்ட்ரெஸ்ட்லேயும் சரி போட்டோம்னா ஆயிரம் கோடான கோடி டிசைன் அப்படியே லைனாக வருதுங்க. ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. நம்ம அவ்வளோ காஸ்ட்லியான டிசைன் எல்லாம் எடுக்காமல் சிம்பிளாக கம்மி ரேட்டில் கம்மி பட்ஜெட்டுக்குள்ள ஒரு டிசைனை நம்ம எடுத்து அது போட்டு காட்டுறேன். அந்த இன்விசிபிள் செயின் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறவங்களும் இப்போ பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அது ஒரு சின்ன குறுதொழில் மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயும் பண்ணுறாங்க, ஆஃப்லைன்லேயும் பண்ணுறாங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது நம்மளோட பாணியில் ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கீர் ஒயர், ஓகேங்களா? கீர் ஒயருங்கிறது சாதாரண நரம்பு மாதிரி நினச்சிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கம்பி, ஓகேங்களா? ஒம்பது கம்பி உள்ளே வச்சுருப்பாங்க. ரொம்ப மெலிசான கம்பிகள் சேர்ந்தது தான் ஒரு கீர் ஒயர், ஓகேங்களா? இது எல்லா கலர்லையும் கிடைக்குமா, காப்பரை தவிர்த்து. சில்வரில் இருக்குதுமா, கோல்டில் இருக்குது. கோல்டுலேயே கொஞ்சம் டார்க் கோல்டு, லைட் கோல்டு, ரெண்டு மூணு சேடில் கோல்டு கிடைக்குது, ஓகேங்களா? இது சில்வரில் இந்த ஒரு கலர் தான் இருந்துச்சு நான் போன கடையில். இது வாங்கியாச்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பேஸ், ஓகேங்களா? அடுத்து செவன் தௌசண்ட் கம்மு, ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் கீர் லாக். கீர் லாக்குங்கிறது இது பார்க்கறதுக்கு பாசி மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது லாக் பண்ணக்கூடியது. இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் இருக்கிறது லாக் பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா கோல்டுலையும் இருக்குது, சில்வர்லையும் இருக்குது, காப்பர்லையும் இருக்குது, ஓகேங்களா? நான் சில்வரில் செய்யறங்காட்டி silver wire, silver gear lock வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கு, அதாவது பின்னாடி அந்த ரெண்டையுமே லாக் பண்ணிக்கிறதுக்கான சில்வர் ஊக்கு, ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குதுங்க. அந்த ஊக்க மாட்டக்கூடிய ரிங்கு, ஓகேங்களா? இது வச்சுக்கலாம், ஓகேங்களா? டூல்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு அமுத்துற டூல்ஸ் ஒன்று, இந்த மாதிரி நெம்பி எடுக்கிற டூல்ஸ் ஒன்று, ரெண்டு டூல்ஸ். இதெல்லாம் வந்து முதலீடு மாதிரி நினச்சிக்கோங்களேன். சிறு தொழிலாக நீங்கள் பண்ண போறீங்கன்னா முதலீடு, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் ஸ்டோன் வச்ச இந்த மாதிரி திலகம் சேப்பில் எல்லா சேப்லையும் இருக்குதுமா. இது நான் ரெண்டு சேப்பில் வாங்கிக்கிறேன். இது ஒரு பேக்கெட்டு தொண்ணூறு ரூபாய்ங்க இது இது ஓகேங்களா? இது பாருங்க, இது அதுவே வந்து ரவுண்டாக இருக்கும். இது அறுபது ரூபா ஒரு பேக்கெட். ஓகேங்களா? இப்போ இந்த திலக மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தொண்ணூறுரூவா கொடுத்து இது வாங்கினது. அதில் பாருங்கள், ஏமாத்து வேலை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோனே இல்லாமல் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா வாங்கின போது எல்லாத்தையும் இப்படி விரித்து அங்கேயே பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, இதில் மூ இப்போ கொஞ்சம் தான் எடுத்துருக்கிறேன். அந்த கொஞ்சத்துலேயே மூணு அன்னத்துக்கு ஸ்டோனே இல்லை, வேஸ்ட்டு. இது வேஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ நான் ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி வச்சுட்டேன். இப்போ ஒரு கிட்ஸ் இருக்குது எங்கள் வீட்டில், ஒரு குழந்தை இல்லை, ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தை வந்து இந்த மாதிரி பெரியவங்க போடுற மாதிரிலாம் போட வேண்டாம், ஒரு வயசு பிள்ளைங்க போடுற மாதிரி போட வேண்டாம். அந்த சின்ன பாப்பாங்களுக்கு தேவைப்படுற மாதிரி சின்னதாக அவங்களுக்கு என்ன க்யூட்டாக இந்த பொம்மைகள்லாம் இருந்துன்னா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பென்டென்ட்டுமா பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபாய்க்கெல்லாம் பென்டென்ட்டு அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக அள்ளுறாங்க. எதை எடுக்கிறேன்னு தெரியல. நாம் அதை வந்து ஒன்று ஒன்றா வாங்கினாலுமே அதுவே கிட்டத்தட்ட முந்நூறு நானூறுரூவாய் ஆகி போயிடுது. எங்கள் புள்ள இத்தச்சோடு பிள்ளை ஆகிட்டும் கூட அந்த மாதிரி பென்டென்ட் தான் வேணும்னு நிறைய எடுத்து வச்சிருக்கிறா. எங்கள் புள்ள வாங்கின கலெக்ஷன் கொஞ்சம் தான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது முத் சிற்பி முத்து உள்ளே இருக்கிற மாதிரி இதுலேயே கலர்ஸ் இருக்குது. ஆனால் ஒயிட் தான் ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஃபாண்டா. ஓகேங்களா? இது இங்கே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை, இங்கே ரெண்டு ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இதுவும் பட்டர்ஃப்ளை. இது வந்து யூனிகான். ஓகேங்களா? அதாவது குதிரை தான் யூனிகானுங்கிறாங்க. நடுவில் கொம்பு ஒன்று இருக்குதுங்க. நாங்கள்லாம் குதிரைன்னு தான் சொல்லுவோங்க. இங்கே வந்து புறா. ஓகேங்களா? இது வந்து டைமண்ட். அவங்க டைமண்டுங்களாமா, அதனால டைமண்ட் தான் போடுவாங்களாமா. அவங்களோட ஃபஸ்ட் அவங்களோட ஃபஸ்ட் லெட்ரு ஐ. ஓகேங்களா? இது ஒன்று கல் வச்ச மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு ஸ்டார் மெத்தடு, நல்லா பளபளன்னு இருக்குது, நேரில் பளபளங்குதுங்க. இந்த மாதிரியெல்லாம் பென்டென்ட் இருந்தால் இந்த மாதிரி கூட நம்ம வந்து குழந்தைகளுக்கு இன்விசிபிள் செயின் செய்யலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி போடுற போது நாம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி லாக்கு, அதாவது இந்த வளைய மாதிரி உங்களுக்கு கலர் எல்லா கலர்லையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதாவது ரிங் வந்து இந்த பென்டென்ட் மெத்தடில் இருக்குது. இதை வந்து நம்ம இன்விசிபிள் போட முடியாது. அப்போது இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஊக்கில் போட்டு தான் போட முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி வாங்கி வச்சு சின்ன பட்ஜெட் தான், குறுகலான ஒரு ஐநூறுரூவா இருந்ததுன்னா இந்த பொருள்களெல்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் இன்விசிபிள் செயின் செஞ்சு உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் தெருவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீட்டாக ஒரு கவரில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஒன்று அறுபது ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவாய்க்கும் கூட கொடுக்கலாம். இன்விசிபிள்னா நூறுரூவா தான். எக்ஸிபிஷன்லேயே நூறுரூவா தான் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணிடலாம் கூட எல்லாம் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸுக்கு மெச்சா வாங்கிக்குவாங்க. இந்த குழந்தைகளுக்கு தேவையானது பண்ணுற போது ஒன்றே ஒன்று தானே மாட்டுறோம். அது வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கொடுக்கலாம், போதும். அது சின்ன பட்ஜெட்டு, குறைஞ்ச லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கியமான இது இந்த இன்விசிபிள் செயின் செய்கிற சீட்டு. ஓகேங்களா? நான் ஏற்கனவே நான் இதில் ஒன்று செஞ்சு வச்சுருக்கிற பாருங்க. இப்போது நடுவில் இந்த பெரிய சிங்கிள் அந்த ஸ்டோன் கொடுத்துட்டு திலக ஸ்டோனை சுற்றி வர கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் கொஞ்சம் நல்லாவே வட்டமாக செவன் தௌசண்ட் போட்டுக்குங்க. சரிங்களா? இது போட்டுட்டு இப்போது இந்த ரவுண்டு ஷேப்பு ஸ்டோனை முதல்ல நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் இந்த சே இந்த திலக ஷேப் இருக்கிறத நீங்கள் நல்லா அது அது இடத்துல ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அப்புறம் கரெக்டாக எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், நகர்த்திக்கலாம். காயிற வரைக்கும் நீங்கள் எந்த மெத்தடில் வேணால் வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு கலர்ஸு கிடைக்குதுமா. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்ல ரிச் லுக்கு மாதிரி நம்ம செஞ்ச மாதிரி இல்லாமல் கடையில் வாங்கின மாதிரி இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டோன் வாங்கினீங்கன்னா அது அப்படி தான் தெரியும் உங்களுக்கு. கிளிப் ஸ்டோன் வாங்கி ஒட்டினீங்கன்னா நீங்கள் செஞ்ச மாதிரி தான் இருக்கும் பார்க்குறக்கு. அதே சமயத்தில் இன்விசிபிள் செயினை செயின் செய்கிறக்குன்னு உங்களுக்கு நிறைய பென்டென்ட்டு கடையில் இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேக்கெட் விற்கிறாங்க. அந்த பேக்கெட்டில் லோட்டஸ் வச்சுருக்குறாங்க. அதில் ஒரு இருபத்தஞ்சு லோட்டஸ் இருக்குது. அந்த இருபத்தஞ்சு லோட்டஸை அப்படியே வாங்கணுங்கிறாங்க. முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா சொல்கிறாங்க. அந்த அத்தனை ஒரே கலரை நம்ம வாங்கி என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அதுவே அதில் எல்லா கலரும் கலந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம நிறைய செய்யறதுக்கு அது எசவாக இருக்கும். அவங்க விற்கிற மெத்தேடே நம்மளுக்கு நம்மளை ரொம்ப இழுத்துடுற மாதிரி தான் அந்த மெத்தேட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்ணெய் செஞ்சுருக்கிறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கே. இதை நான் வந்து இன்னொன்று செய்கிறேன். மூணு எண்ணெய் வச்சு அந்த செய்கிற மாதிரி இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஊக்கு இருக்கு தனியாக கொடுத்துருக்குறாங்கம்மா. அந்த ஊக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ரிங்கை உள்ளே போட்டு நல்லா பிடிமானமாக வச்சுக்கணும். ஓகேங்களா? இது வச்சதுக்கப்புறமா இந்த பிடிமானத்துக்குள்ளே இது ரிங்குக்குள்ளே விட்டுட்டு நீங்கள் ஒரு கீர் லாக், ஒரே ஒரு கீர் லாக் எடுத்து உள்ளே விடுறீங்க. ஓகேங்களா? இந்த உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி இந்த வள வளைவாக வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு உங்களோட உங்களோட கழுத்தோட அளவு எடுத்துக்கணும். ஓகேங்களா? காமனாக உங்களோட கழுத்தோட அளவு அந்த மாதிரி கழுத்தோட அளவு எடுத்துக்கணும், எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ. ஓகேங்களா? இப்போ நான் ஒரு கீர் லாக் மட்டும்தான் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் பொண்ணோட அளவு, கழுத்தோட அளவு, கழுத்தோட சுத்தளவு. ஓகேங்களா? இந்த அளவு காமனாக நீங்கள் எடுத்துட்டு இந்த அளவில் முதல்ல அந்த ஒயரை லாக் பண்ணி நம்ம உள்ளே விட்டுட்டு இன்னொரு லாக்கும் வேணும் அப்படின்னு சேஃப்டிக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் வழியாக ஒன்று விட்டுக்குங்க. இந்த பக்கம் வழியாக ஒன்று விட்டுட்டு அதை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க நான் எப்படி போட்டுக்கிறேன்னு. அது நல்லா உள்ளே தள்ளி ரெண்டு கீர் ஒயர் கீர் ஒயரை ரெண்டையுமே லாக் போடுற மாதிரி உள்ளே நகர்த்திக்கணும். ஓகேங்களா? உள்ள நல்லா நல்லா ரெண்டு இதுலேயும் லாக் போடுற மாதிரி போட்டதுக்கப்புறம் இந்த டூல்ஸு, இந்த மாதிரி பட்டையாக இருக்கிற டூல்ஸை இந்த கீர் லாக்கில் கொண்டு போய் இப்படி ப்ரெஸ் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அமுந்துரும். இதுதான் கீர் லாக். லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த லாக்கு ரிமூவ் பண்ணவே முடியாதுமா. பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது லாக் ஆகி நல்லா லாக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இது ஒரு பக்கத்துக்கு நம்ம லாக் போட்டு எடுத்து வச்சிட்டோம். இன்னொரு பக்கத்தில் ஒன்றுமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் முதல்ல இருந்து இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம போட்டு வச்சுருக்கிறத முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தனித்தனியாக எடுத்துட்டு அப்புறமா ஃபினிஷிங்கை கட் பண்ணிக்கலாம். இந்த சீட்லேருந்து இன்னும் கொஞ்சம் காயிலமா, அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறக்கொசரம் ஒன்று முதல்லையே நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்படி தனித்தனியாக கட் பண்ணிக்கணும். இந்த சீட்டு ஒரு சீட்டு பத்து ரூபா தான். நீங்கள் ஒரு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பண்ணுறதுக்கு வரும். இது வந்து இந்த மாதிரி நீங்களே பென்டென்ட் செய்கிறதுனா தான் இந்த சீட்டு தேவைப்படும். இல்லைன்னு நம்ம கடையிலேயே வாங்குற மாதிரி இருந்துன்னா இந்த சீட்டு தேவைப்படாது. அதனால் சும்மா உங்களுக்கு செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி பென்டென்ட்டு தான் வேணும்னு எங்கள் பொண்ணு கேட்டிருந்தாப்புல. ஆனால் இது கிடைக்கல. நாங்கள் போன கடையில் இந்த மாதிரி பென்டென்ட் தீர்ந்து போச்சுன்ட்டாங்க. அதனால் அப்படியே விட்டுற முடியுங்களா? நம்ம ஆசைப்பட்டதை நிறைவேற்றி ஆகணுங்களே. நாம் என்ன பண்ணிட்டோம், தனியாக வாங்கி நம்ம ஆரி ஒர்க் தேவைப்படுறதெல்லாம் வாங்கி இதில் நம்ம ப்ளேஸ் பண்ணி நம்மளே ஒரு பென்டென்ட் தயார் பண்ணலாம்டா அப்படின்ட்டு நானே செய்கிறேன். இது காயிலமாக இன்னும் ஈரமாக தான் இருக்குது. அதனால் இந்த பென்டென்ட்டெல்லாம் நகருது. அதனால் இது இப்படி இருக்கட்டும். இதுதான் நல்லா காஞ்சிருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் முன்னாடியே உங்களுக்கு செஞ்சு வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒன்று ஊக்கு இதுலேயும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் தான் நம்ம ஹேங்கிங்கே அது போட போகிறோம். கீழே வேணால் கீழே வந்து ஒரு குந்தனம் ஏதாவது ஹேங்கிங் போட போகிறேன்னா இந்த மாதிரி தேவைப்படும். அதாவது இந்த இடத்துல தட்டையாக இருக்கும், நீளமாக இருக்கும், நம்ம வேணுங்கிற அளவு கட்டிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். சொல்ல மறந்துட்டு இந்த மாதிரி பூக்கை இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுட்டோம். ஓகேங்களா? இந்த இன்விசிபிளோட டாலரை வெட்டி வச்சதுக்கப்புறம் இந்த ஊக்கு வந்து நம்ம இது இந்த பின்னாடி ப்ளேஸ் பண்ண போகிறோம். அப்போ வந்து இப்படி நேராக பண்ணக்கூடாதுமா, இப்படி கிராஸாக தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும். சைடு வாக்கில் தான் அந்த ஹோல்ஸ் வந்து சைடாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த இந்த எவ்வளோ உயரம் நம்மளுக்கு இந்த இடம் கரெக்டாக இப்படி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் அளவு எடுத்துட்டு இவ்வளோ மட்டும் நம்மளுக்கு போதும். இப்படி கட்டர் வச்சு கட்டணும். எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம செவன் தௌசண்ட் கம்மை வந்து அப்ளை பண்ணிடணும். நல்லாவே பண்ணிடணுமா, ஏன்னா இந்த ஊக்கு தான் ஊக்கில் நிற்க போகுது. அதனால் நல்லா கம்மு அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஊக்கை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம இப்படி இப்படி வச்சிடணும். அதாவது ஹோல்ஸ் வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறமா அந்த கம்மும் அந்த ஊக்கும் இதாக இருக்கிற இடத்துல இதே மாதிரி இன்விசிபிள் சீட்டை ரவுண்டாக கட் பண்ணி அது மேலேயே வச்சிடணும். வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். ஒட்டிடுச்சுன்னா இது நல்லா இது நம்ம அப்படியே ஹேங்கிங்கில் போட போகிறோம். இதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும், இது காயறக்கு. அப்போ தான் நம்ம ஊக்கு செய்ய முடியும். ஓகேங்களா? இன்விசிபிள் செயினோட லாக்கு இந்த லாக்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு லாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், கீர் லாக்கை முதல்ல போட்டுடுறோம். போட்டதுக்கப்புறமா இது மட்டும் கரெக்டாக பண்ணிடணுமா. கீர் லாக் போட்டோம்னா ஒரு பேர்ல் ஒன்று போட்டுறோம். ஓகேங்களா? பேர்ல் போட்டதுக்கப்புறம் ஒரு டாலரை இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? உள்ளே போட்டுறோம். அது எந்த பக்கம், நம்ம பக்கம் போடுறோமா அந்த பக்கம் போடுறோமான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர்ல் போடுறோம். பேர்ல் போடுறோம். போட்டதுக்கப்புறமா ஒரு கீர் லாக் போடுறோம். மொத்தம் ரெண்டு பக்கமும் கீர் லாக் போட்டுறோம். போட்டதுக்கப்புறமா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது சென்டர் பாயிண்ட் வர்ற மாதிரி இப்போ இது வந்து மூணு லாக்கு ஒரே இது பென்ட்டு இங்கே வருங்க. இது ஒன்று மட்டும் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போது இந்த ஒன்று மட்டும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம இது மூணுன்னா போட போகிறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், மூணையுமே கோர்த்துக்கலாம். முதல்ல கோர்த்து எடுத்துக்கலாம். கீர் லாக் போட்டதுக்கப்புறம் ஒரு போல் போடுறோம். போல் போட்டவங்களா போட்டதுக்கப்புறம் மறுக்கா அந்த லாக்கெட் போடுறோம். உள்ள போட்டதுக்கப்புறமா ஒரு போல் கொடுக்குறோம். அப்புறம் ஒரு கீர் லாக் கொடுக்குறோம். அப்புறம் கீர் லாக் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு கீர் லாக் போடுறோம். இதை மட்டும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கவனமாக போடுறோம். அப்புறம் போல், அப்புறம் லாக்கெட் போடுறோம். அப்புறம் ஒரு போல் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாமா இது சென்டர் பார்க்கணும். சென்டர் வந்து நீங்கள் இது எல்லாமே நீங்கள் லாக் போட்டுட்டீங்க, இந்த இடத்துல கரெக்டாக எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டார்டிங்கில் நீங்கள் இதையும் பண்ணிடணும். கையோட நீங்கள் ஒரு போலை கொடுத்து ஒரு கீர் லாக் போட்டுட்டு, ஓகேங்களா, ஒரு ஊக்கு போட்டுறோம். ஊக்கு போட்டதுக்கப்புறமா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் கரெக்டாக லாக் போய் உள்ளே உட்காந்துருச்சு. ஓகேங்களா? உள்ளே உட்காந்தோடனே நீங்கள் கரெக்டாக உட்காந்துருச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் இதை லாக் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? லாக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஊக்கு வந்துருச்சு. இதில் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எவ்வளோ ஊக்கு வேணும் இது மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சும்மா இப்போ மாட்டியிருக்கிறோமா, இன்னும் நம்ம லா இதில் வந்து இன்னும் ஊக்கு போடுறோம்னா போட்டுக்கலாம். சும்மா மாட்டி வச்சாச்சு. ஓகேங்களா? போட்டதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து இப்படி வச்சிடணும். வச்சுட்டு டேபிள் மேலே எங்கேயாவது கரெக்டாக வச்சுட்டு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வேணுமோ அந்த இடத்துல கரெக்டாக நம்ம லாக்கு கூட அந்தந்த லாக்கு கூட அதாவது நீங்கள் ப்ளேஸ் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். இது வந்து சென்ட்ரு. ஓகேங்களா? சென்ட்ரு கரெக்டாக வச்சு அதுக்கு ஒரு லாக் வச்சு இதை கொஞ்சம் தள்ளி இதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். இப்போ மூணுன்னா கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். அது அதுக்கு அது அது கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். வச்சாச்சு. இப்போ நீங்கள் வச்சதுக்கப்புறம் நாங்கள் டக்குன்னு நீங்கள் லாக் போட போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சென்ட்ரு வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. சென்ட்ரு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கப்புறமா லைட்டாக தூக்கி ஒரு தடவை அமுத்துனாலே லாக் ஆயிருமா. நல்லா தள்ளி வச்சு அவ்வளோதான். சென்ட்ரு பாயிண்ட்டு நான் லாக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறீங்கன்னு பார்த்துக்குங்க. எதுக்கு எதுக்கு தள்ளி இருக்குதா, எந்த பக்கம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் எப்படி தள்ளலாம், தள்ளிக்கலாம், ரொம்ப தள்ள வேண்டாம். இப்போ நம்ம லாக் போட்டுக்கலாம். இது லாக் போட்டாச்சு, இது லாக் போட்டாச்சு. இனி அந்த பக்கம் இந்த பக்கம் நகராது. நாம் இது கரெக்டாக இப்படி வச்சு நல்லா டைட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லாக்கு, இது நல்லா டைட் பண்ணி இங்கே ஒரு லாக்கு. இங்கே பாருங்கள், போட்டேன். எப்படி லாக் தெரியுது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இது நம்ம வந்து இது எங்கள் பொண்ணு கழுத்துக்காக பண்ணினது. அவங்க சின்னதாக ஒல்லியாக இருப்பாங்க, நம்ம கழுத்து ரொம்ப பெருசாக அகலமாக இருக்குதுங்க. நம்ம கழுத்துக்கு செட் ஆகாது. இருந்தாலும் சும்மா வச்சு மட்டும் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுங்க, நல்லா இருக்குது இல்லைங்க? முதல்ல நம்ம கடையில் தான் போய் இதெல்லாம் வாங்குவோங்க. இப்போல்லாம் நம்ம வீட்லேயே நெக்லஸ்ஸு, வளையல் எல்லாமே செய்கிறோங்க. காலம் எப்படி மாறுது பார்த்தீங்களா? முதல்லலாம் நாங்களாம் ஒரு ட்ரெஸ் எடுத்தால் கடையில் போய் மேட்ச் மேட்சாக தொலாவுவோம். நெகப்பாலிஸு, பொட்டு, கலர் கலர் பொட்டு எல்லாம் தொலாவி தொலாவி எல்லாம் வாங்குவோம். அப்புறம் ஒரு பன்னெண்டு கலர் இருக்கிற பொட்டு எடுத்து நாங்களே கலர் மேட்ச் பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டு ஒன்று தான் நம்ம செய்யறதில்ல. இனி அதுவும் வந்துட்டு இருக்குதுங்கிறாங்க, அதுவும் வந்துருங்க. பொட்டு டிசைன் டிசைனாக துணிக்கு மேட்சாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளை அழகாக யூனிக்காக அழகாக இருக்குது இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு கொஞ்சம் பட்ஜெட்லேயே நம்ம சிறு தொழில் மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி நீட்டாக இருக்குது பாருங்கள், போட்டால் அழகாக இருக்குது இல்லைங்க.